முறுக்கு மட்டும் செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஸ்நாக்ஸ் செய்யணுங்கிற கவலையே இல்லைங்க. இன்னைக்கு கடைகளில் கிடைக்கிற மாதிரியே டேஸ்டியாக மொறு மொறுன்னு பட்டர் முறுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மூணு கப் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இதோடவே முக்கால் கப் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா சளிச்சு எடுத்ததுக்கப்புறமா இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. வெண்ணெய் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். கால் கப் வெண்ணெய் அளவில் எடுத்துருக்கிறேன். வெண்ணெய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில்லுன்னு கையில் இந்த மாதிரி அழுத்தி பிசைகிற பதத்தில் எடுத்துக்கோங்க. இதை வந்து மாவோடு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்து மாவு பிசைய ஆரம்பிச்சிடலாம். பொதுவாகவே முறுக்கு மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு புழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. முறுக்கு மாவு தயாராகிருச்சு. இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். ஈர துணி போட்டு மீதி மாவு உணராமல் இருக்க மூடி வச்சிருங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரே சுத்தாக சுற்றி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஸ்டார் அச்சில் தான் புழிஞ்சு விடுறேன். முக்கால்வாசி வெந்ததுமே நான் இதை எடுத்துடுறேன். முழுசாக நான் வேக வைக்கல. கடைகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டி எண்ணெயில் போட்டு எடுப்பாங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இந்த அளவுக்கு உடச்சி எடுத்ததுக்கப்புறமா திரும்ப இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு இன்னும் கொஞ்ச நேரம் பொரிய வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். உங்களுக்கு ரெண்டு வாட்டி போட விருப்பம் இல்லைன்னா ஃபஸ்ட் டைம் போட்டு எடுக்கும் போதே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வச்சு எடுத்தாலுமே டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.